நாக்கை அடக்க வேண்டும் பேரரசன் ஒருவனிடம் வலிமை மிக்க யானை இருந்தது போர்க்களம் செல்லும் போதெல்லாம் அதன் உடல் முழுவதும் வாட்கள் நிறைந்த கவசங்களால் மூடப்பட்டிருக்கும் அதன் வாலிலும் இரும்பு குண்டு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும் போர் சமயங்களில் அந்த யானையின் துதிக்கையே இல் அம்பு படாமல் இருக்க துதிக்கையை நன்றாகச் சுற்றி வைத்துக் கொள்வதற்கு பழக்கியிருந்தான் பாகன் ஒருநாள் போர்க்களத்தில் அரச யானை புகுந்து எதிரி படைக்கு பேரழிவே தந்தது அதன் அங்கங்களில் பொருத்தப்பட்டு இருந்த ஆயுதங்களில் ஒன்று கீழே விழுந்ததும் அதை எடுக்க அதுவரை வளைத்து வைத்து இருந்த துதிக்கியை நீட்டியது யானை இதைக் கண்ட பாகன் துதிக்கியின் மீது எதிரிகள் ஈட்டியை எறிவதற்குள் விரைவாகக் களத்தில் இருந்து அந்த யானையை வெளியேற்றிக் கொண்டு வந்தான் அரண்மனையில் அரசனைச் சந்தித்த பாகன் அரசே நேற்றைய போரில் நமது யானை போர்க்களத்தில் சுருட்டி வைத்து இருந்த தனது துதிக்கையை வெளியே நீட்டி விட்டது இனி அது போருக்குப் பயன்படாது என்றான் அரசனும் அந்த யானையை இனி போரில் பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் மனிதர்கள் தங்கள் நாவை அடக்கும் வரையில்தான் நன்மை அடைவார்கள் துதிக்கையைச் சுருட்டி வைக்கும் வரைதான் யானைக்குப் பாதுகாப்பு இருக்கும் தேவையில்லாத இடங்களில் துதுக்கியே சுருட்டி வைத்துக் கொள்ளும் யானையைப் போல அவசியம் இல்லாத இடங்களில் தங்களது நாவைக் கட்டுப்படுத்த வேண்டும் ஆமியூ நண்பர்களே நாக்கின் நீளம் மூன்று அங்குலம்தான்யூட் ஆனால் அது ஆரடி மனிதனையும் கொன்றுவிடும் வெறுப்பிலும் கோபத்திலும் மகிழ்ச்சியில் கூட வார்த்தைகளை அளந்து பேசுங்கள் அது நமக்கு திரும்பி வரும்போது எல்லாமே மாறிவிடும்